மீன் இனம் தோன்றி சுமார் 50 கோடி ஆண்டுகள் ஆகிவிட்டதாக கூறப்படுகிறது. முதுகெலும்புள்ள மற்ற உயிரினங்களின் எண்ணிக்கையை விட மீன்களின் எண்ணிக்கை அதிகம். மீன்கள் குளிர் இரத்த பிராணிகள். இவற்றின் உடல் சூடு அவை வாழும் நீரின் வெப்பநிலையை பொறுத்து மாறுபடுகின்றது. ஏறக்குறைய எல்லா மீன்களும் துடுப்புகளை பெற்றுள்ளன. இவை நீந்துவதற்கு பயன்படுகின்றன. அதேபோல் செதில்கள் மீன்களின் உடல் பாதுகாப்புக்கு உதவுகின்றன. மீன்களில் சுமார் 22,000 வகைகள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வகை மீனும் நிறத்திலும் வடிவத்திலும் பருமனிலும் வேறுபட்டு உள்ளது. பொதுவாக மீன்களுக்கு நுரையீரல் கிடையாது. மீன்கள் வாய் மூலம் நீரை குடித்து கன்னத்தில் உள்ள ஜவ்வுகள் மூலம் வெளியேற்றுகின்றன. அப்பொழுது நீரில் உள்ள ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகின்றன. மீன்களானது கண்களை திறந்து கொண்டே தூங்குகின்றன. ஏனென்றால் இவற்றுக்கு இமைகள் கிடையாது. ஆழ்கடலில் வாழும் மீன்கள் தூங்குவதே இல்லை. மீன்களுக்கு புறச்செவிகள் கிடையாது. அதே சமயம் நீரில் உண்டாகும் அதிர்வுகளை துல்லியமாக உணர்ந்து கொள்கின்றன. சுறா மீன்களிலிருந்து எண்ணெய் எடுக்கிறார்கள். உணவாகவும் எலும்பு மற்றும் செதில்கள் உரமாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. மிகச்சிறிய மீன் கோபி என்ற வகை மீனாகும். இது வெறும் 13 மில்லிமீட்டர் அளவே இருக்கும். மிகப்பெரிய மீன் திமிங்கல சுறா. இது 18 மீட்டர் நீளம் இருக்கும். லங்ஃபிஷ் என்ற மீன் நுரையீரல் மூலம் சுவாசிக்கும் தன்மையுடையது. ஆழ்கடலில் ஒளியை உமிழும் மீன்களும் வசிக்கின்றன. பறக்கும் மீன்கள் குறிப்பிட்ட தூரத்திற்கு தாவி செல்லக்கூடியவை. செயில்ஃபிஷ் என்ற ஒரு வகையான மீன் மற்ற எல்லா மீன்களையும் விட மிக வேகமாக நீந்தக்கூடியது. கிளீனர் மீன் என்று அழைக்கப்படும் ஒரு வகை மீன் இனம் பெரிய மீன்களின் வாயையும் உடலையும் சுத்தம் செய்கின்றன. பஃபர் ஃபிஷ் என்ற மீன் தட்டையாக இருக்கும். எதிரியை கண்டதும் தண்ணீரை குடித்து உருண்டையாகிவிடும். அதை கண்ட எதிரி பயந்து ஓடிவிடும். சூரிய மீன் என்ற வகை மீன் கோடிக்கணக்கான முட்டைகளை இடுமாம். சர்ஜன் மீன் என்ற மீனின் வால் பகுதியில் இரு பக்கமும் சிறிய கத்தி போன்ற அமைப்பு உள்ளன.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.